ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பரமகுருநாத கருணை உபதேச பதவி தரு ஞான பெருமாள்கான். பரமகுருநாத கருணை உபதேச பதவி தரு ஞான பெருமாள்கான். பகலிரவிலாத ஒளிவெளியில் மேன்மை பகரும் அதிகார பெருமாள்கான். பகலிரவிலாத ஒளிவெளியில் மேன்மை பகரும் அதிகார பெருமாள்கான். திருவளரு நீதி தினமனோகராதி செகபதியை ஆள பெருமாள்கான். திருவளரு நீதி தினமனோகராதி செகபதியை ஆள பெருமாள்கான். செகதலமும் வானும் மறுவையவை பூத தெரிசனை சிவாய பெருமாள்கான். செகதலமும் வானும் மறுவை அவை பூத தெரிசனை சிவாய பெருமாள்கான். ஒரு பொருளதாகி அருவிடையை ஊரும் உமைதன் மணவாள பெருமாள்கான். ஒரு பொருளதாகி அருவிடையை ஊரும் உமைதன் மணவாள பெருமாள்கான். உகமுடிவு காலம் இறுதிகளிலாத உறுதி அனுபூதி பெருமாள்கான். உகமுடிவு காலம் இறுதிகளிலாத உறுதி அனுபூதி பெருமாள்கான். கருவுதனில் ஊறும் அருவினைகள் மாய கலவிபுததாமே பெருமாள்கான். கருவுதனில் ஊறும் அருவினைகள் மாய கலவி புகுதாமே பெருமாள்கான். கனகசபை மேவி அனவரதம் ஆடு கடவுள் செகஜோதி பெருமாளே. கனகசபை மேவி அனவரதம் ஆடு கடவுள் ஜெகஜோதி பெருமாளே. கனகசபை மேவி அனவரதம் ஆடு கடவுள் ஜெகஜோதி பெருமாளே. கடவுள் ஜெகஜோதி பெருமாளே. கருவுதனில் ஊறும் அருவினைகள் மாய கலவி புகுதாமை பெருமாள்கான். கனக சபை மேவி அனவரதம் ஆடு கடவுள் ஜெகஜோதி பெருமாளே. கனக சபை மேவி அனவரதம் ஆடு கடவுள் ஜெகஜோதி பெருமாளே. கடவுள் ஜெகஜோதி பெருமாளே.
பரமகுருநாத என துவங்கும் சிதம்பரம் திருப்புகழ். பரமகுருநாத கருணை உபதேச பதவி தரு ஞான பெருமாள்கான். மேலான குருநாதனே அல்லது பரமசிவனுக்கு குருநாதனே, கருணையுடன் உபதேசிப்பவனே, அருள் பதவியை சாலோக சாமீப சாரூப சாயுஜ்ய பதவிகளை தருகின்ற ஞானப்பெருமான் நீதான். பகல் இரவிலாத ஒளி வெளியில் மேன்மை பகரும் அதிகாரப் பெருமாள்கான். இராப்பகலற்றதான ஞான ஒளி வீசும் சிதாகாச வெளியிலே மேன்மையான உண்மைப் பொருள்களை விளக்கிச் சொல்லவல்ல அதிகாரம் கொண்டுள்ள பெருமாள் நீதான். திருவளரும் நீதி தினமனோகர் ஆதி ஜெகபதியை ஆள பெருமாள்கான். முக்தி செல்வத்தை வளர்க்கின்ற நீதியே, நித்திய அழகனே அல்லது அழிவில்லாத அழகுத்தன்மை உடையவனே ஆதி பெருமாளே, பூவுலக சக்கரவர்த்திகளையும் ஆளுகின்ற அந்த பெருமாள் நீதான். ஜெகதலமுமானும் மறுவை அவை பூத தெரிசனை சிவாய பெருமாள்கான். மண்ணும் விண்ணும் மறுவை அவை பூத மறுவு ஐ அவை பூத பொருந்தினவைகளான ஐந்து பூதங்களிலும் கலந்து விளங்கி தரிசனம் தரும் சிவாய பெருமாள், சிவாய என்னும் முக்தி பஞ்சாட்சரத்தின் பொருளாய் விளங்கும் பெருமாள் நீதான். ஒரு பொருளதாகி அருவிடையூறும் உமைதன் மணவாளப் பெருமாள்கான். ஏகவஸ்துவாகி தனிப்பொருளாகி அருமையான ரிஷப வாகனத்தில் ஏறுகின்ற பார்வதியின் மணாளனாகிய பெருமாளும் நீதான்.
யுக முடிவு காலம் இறுதிகளில்லாத உறுதி அனுபூதி பெருமாள்கான். யுக முடிவம் காலம் இறுதிகள் என்பன இல்லாத இவற்றை கடந்த பெருமாள் நீதான். உறுதி நிலை பெற்ற சிவ அனுபூதி பெருமாள் நீதான். அல்லது யுக முடிவு காலத்திற்கும் முடிவில்லாததான நிலை பெற்ற சிவ அனுபூதியை தந்து உதவும் பெருமாள் நீதான். கருவிதனில் ஊறும் மிகு வினைகள் மாய கலவி புகுதா மெய் பெருமாள்கான். கருக்குழியில் இருக்கும் பொழுதே ஊறி வருகின்ற கொடிய வினைகள் அழிய அவ்வெவ்வினைகளின் புணர்ச்சி வாராவகே காக்கும் உண்மை பெருமாள் நீதான். கருவினிலேயே தொடரும் அருவினைகள் அழிய என்னை மாய பிரபஞ்ச சம்பந்தத்தில் புகுத்தாத உண்மை பெருமாள் நீதான். கனக சபைமேவி அனவரதமுமாடு கடவுள் ஜெகஜோதி பெருமாளே. சிதம்பரத்தில் பொன்னம்பலத்தில் பொருந்தி எப்பொழுதும் திரு நடனம் செய்கின்ற கடவுளாகிய ஜெகஜோதி பெருமாளே. தில்லையில் முருகனை சிவபெருமானாகவே அருணகிரியார் காண்கின்றார் என்பது இந்த பாடலிலிருந்து நாம் உணரலாம். சிவன் வேறு முருகன் வேறல்ல, இருவரும் ஒருவரே.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.